KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/2/2024ங்க. 4/2/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் ரெண்டு மயிலை காளைக்கன்று ஒரு பிள்ளையில் நெத்தி மறையோடு சந்தன பிள்ளை காளைக்கன்று பார்த்துடலாமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல வாடலில் நல்ல தாடகுடி இல்லாமல் நல்ல கைகால் ஊக்கத்தோட மயிலக்கன்று, கொம்பு தலையிலும் நல்ல அழகு லட்சணத்தில் நல்ல அருமையான கொம்பு தலையை வர முக லட்சணத்தில் வரக்கூடிய சுழி சுத்தமான ஒரு 7 மாதம் இருக்கக்கூடிய மயிலை காளைக்கன்று. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. மாடு வாடலாக இருக்கிறத தவிர எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்குது. தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை. வால் சன்ன வாலில் நல்லா புறவட்டி ஏற்றமாக இருக்குதுங்க. கைகால் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. படபடப்பும் நல்ல கண்ணாக சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் வந்தீங்க அப்படின்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் லொக்கேஷன் வாங்கிக்கிங்க. வண்டி வாகனத்தில் வரவங்க லொக்கேஷன் வாங்கிக்கிங்க, நேரில் வந்துக்கலாமுங்க. இந்த 8 மாதம் 7 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. முகத்தில் நல்லா அழகு லட்சணமான மாடு, நல்ல தரமாக வந்து சேருங்க. நல்லா தீவனம் மட தீவனம் கொடுத்து வளர்த்தும் போது நல்லா ஒரு தெளிவான கண்ணாக வந்து சேரும். மேய்ச்சல் நிலத்தில் மேவு இருக்குது, கொண்டு போய் காட்டில் விட்டிங்கனாலும் தரமான கண்ணெல்லாம் வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 16,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். தாடகுடி இல்லாமல் நல்லா அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் வால் சன்னத்தில் நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய தெளிவான காலக்கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. இதோட விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. எந்த மாடுகள் கன்றுகள் வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம வந்து முதல் வந்ததையுமே வந்து பூச்சி மாத்திரை தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 3 மாத காலத்துக்காவது நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு சில நண்பர்கள் வாங்கிட்டு போனதையும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா மாடு கழிச்சல் ஏற்படும். டோசேஜ் அதிகமாகும் போது வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் ஏற்படும், தீவனம் எடுக்காது, உடம்பு சரியில்லாமல் போகும், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வருங்க. நீங்கள் நம்மகிட்டேருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு 3 மாத காலத்துக்கு பூச்சி மாத்திரைங்கிறத கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத வீடியோ மூலிமா சொல்லிக்கிறோம். டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மதியம் 12 மணிக்கு மேலே டெய்லியும் வந்து விற்பனை பதிவுகள், காங்கேயம் கால்நடைகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், இந்த மாதிரி கன்றுகள் விற்பனை பதிவாக நம்ம போட்டுட்டு வந்துட்டுருக்கிறோங்க. டெய்லியும் பார்த்துட்டு வரும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் பார்த்துட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான தாடக்கூடிய தொங்கல் இல்லாமல் நல்ல பொறுமாடு ஏத்தம், கால் கருப்போட நல்லா வால் சன்னத்தில் சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு படபடப்பான மயிலை காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. குறைப்பழுதுகள் கிடையாதுங்க. எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழியிலும் தெளிவாக இருக்குது. முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகு லட்சணமான காளை கன்று நாளைக்கு வந்து சேரக்கூடிய அளவுக்கு முக அமைப்பு தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவாக இருக்குது. சின்ன முகத்தில் வேணும் நல்லா எடுப்பான கண்ணாமணி தோற்றத்தில் நல்லா சுறுசுறுப்பாக ஒரு கன்று வேணும், தொப்புள் கொடி இறக்கம், தாடை அருந்தாடையில் உருட்டு வாலில் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. கால் கருப்பு கீழேருந்து கட்டுடாமல் மேலே வரைக்கும் தெளிவான கால் கருப்பு இருக்குதுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லைங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லை. கண்ணு வாடலாக இருக்கிறத தவிர கண்ணில் வேறு எந்த குறை அப்படிங்கிறது இல்லைங்க. நல்ல முறையாக பராமரித்து வளர்த்துறோம்னா இது ஒரு தரமான காளைக்கண்ணாக வந்து சேருங்க. இந்த 7 மாதமான சுழி சுத்தமான மயிலை காளைக்கண்ணுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது இதுக்கும் 16,500 ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு ஒவ்வொன்றையும் தெளிவாக பார்த்துட்டு என்ன விளக்கங்கள் பதிவிடுறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் அதிகமாக வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாருமே வந்து 25,000 30,000 போட்டு 20,000 போட்டு கன்று வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் லோ பட்ஜெட்டில் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. கொண்டாந்து போட்டிருக்கிறோம். பார்க்கல இன்றைக்கி எத்தனை பேர் வாங்குறீங்க அப்படிங்கிறது தெரியல. தேவைப்படுறவங்க வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் தாராளமாக வாங்குங்க. இந்த மாதிரி கன்றுகளை வாங்கி வளர்த்துனீங்கனாலும் நல்ல ஒரு தரமாக வளர்த்துனீங்கன்னா ஒரு மதிப்பான மாடாக வந்து சேரும். நாளைக்கு விற்பனை செஞ்சீங்கனாலும் பிரயோஜனமாக இருக்குங்க. மேய்ச்சி ஏதாவது விற்க விரும்புகிறவங்க இந்த மாதிரி கன்றுகளை வாங்கி நல்லா ஒரு ரெடி பண்ணி மேய்ச்சி விற்றீங்கன்னா ஒரு பணம் ஆகுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்குறது, 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பழைய வர்க்கம் ஒரு மான்கொம்பு மாட்டுக்கு பிறந்த காளை கன்று அப்படின்னு சொல்லி மான்கொம்பு மாட்டையும் கண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா விற்பனை பதிவு போட்டிருந்தோங்க. மாடு மட்டும் தனியாக கொடுத்துட்டோம். கண்ணில் வீடியோ வந்து போன வீடியோ சரியில்லாமல் இருந்திருக்குங்க. இப்போ தெளிவாக வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். கண் சூட்டிப்பு படபடப்பு பயங்கரமான ஃபோர்ஸுங்க. நல்லா பால் குடிச்சு தெளிவாக இருக்குது. அடர்த்தியோடம் எல்லாமே ரொம்ப தெளிவாக எடுத்துக்குது. மாட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா தனியாக வந்து வளர்ப்புக்கு விற்பனை செஞ்சுட்டோமுங்க. நேற்று வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. கண் இன்றைக்கி தனியாக விற்பனை பதிவு போட்டுக்கிறோம். புறமாடு பின்மாடு உங்கள் வால் சன்னம் புறமாடு ஏத்தம் நல்லா சுறுசுறுப்பான தோற்றம், அடிவேறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியாட்டம் இருக்குதுங்க. கண் சுறுசுறுப்பு பயங்கரமாக இருக்குது. நல்ல நீளத்தில் நெடுகத்தில் நல்ல சரியான நீளமாக இருக்குதுங்க. அதே மாதிரி தாண்டுற அதே மாதிரி தான் மிரட்டிட்டோம் உசுன்னு ஒரு சத்தம் கேட்டுட்டா வந்து தலைகீழாக தாண்டுற அளவுக்கு ஃபோர்ஸில் இருக்குதுங்க. தாடை அறந்தாடையில் இருக்குது, தொப்புள் கூட இல்லை, நீளத்தில் நல்ல நீளமுங்க. இந்த கன்று பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். 15,000 ரூபாய் அப்படிங்கிறது குறைக்காமல் ஃபைனலாக வந்து நம்ம கொடுக்கலாமுங்க. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வளர்ப்பு கொடுத்தனால வந்து ரொம்ப குறைஞ்சி தான் கொடுத்துருந்தோம். வெட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்க மறுபடியும் அதில் 2,000 ரூபாய்க்கு குறைச்சி தான் கொடுத்துருந்தோமுங்க. இந்த காளைக்கண்ணில் தான் வந்து நம்ம வந்து ஈடுகட்ட முடியும், நஷ்டமாகாமல் பண்ண முடியும். வெரி ஃபைனல் 15,000 ரூபாய் அப்படின்னா கண்ணை கொடுக்கலாம். நல்ல தோற்றம்ங்க, படபடப்பு, கண்ணில் வேறு குறை.